வணக்கம் நண்பர்களே. சிவா அயலி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல கபிலன் வந்து சுட்டு தள்ளுறாங்க நம்ம சூரிய நாராயணனை. உயிருக்கு ஆபத்தான நிலையில நம்ம சூரிய நாராயணன் துடிக்கிறாங்க. உயிர் இருக்கு, கண்டிப்பா மாமாயே புழைக்க வைக்கணும் அயலி, இப்பவே தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. ஒரு இக்கட்டான நிலையில நம் வேற வழியே இல்ல, நம்ம அக்காவை இந்திராணியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வரணும் அப்படின்னு வந்து சிவா கூட்டிட்டு வராங்க. ஒரு கட்டத்துல உயிருக்கு போராடிய நிலையில வாக்கு மூலமா வந்து இந்திராணிட்ட என்னோட நிலைமைக்கு காரணம் கபிலன் தான், கபிலன் தான் என்ன சுட்டு தள்ளுனது, அவன் வந்து சிவா தான் இந்த வீட்டோட வாரிசு, அது எனக்கு மட்டும் தெரிஞ்ச உண்மைய நான் சொல்லிருவேனி தான் இந்த கதையை என் கதையை முடிக்க துணிஞ்சவன் கபிலன், கபிலன் ஒரு கொலைகாரன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. தன்னோட தம்பி ஒரு கொலைகாரன், சிவா தான் இந்த வீட்டோட மூத்த ஆண் வாரிசு அப்படின்னு வந்து அந்த இடத்துல உண்மையை தெரிஞ்சு இந்திராணி வந்து பேயறைஞ்சது மாதிரி நிற்கிறாங்க. ஒரு கட்டத்துல கபிலனை அடிச்சு வீட்டை விட்டு விரட்டுறாங்க. இந்த வீட்டோட ஆண் வாரிசு வந்து மூத்த வாரிசு வந்து சிவா தான் அப்படின்னு வந்து நம்ம சிவாய ஆர்த்தி எடுத்து இந்திராணி வீட்டுக்கு வரவேற்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்துலதான் நம்ம கபிலன் இருக்க இடத்த சூரிய நாராயணன் மறைச்சு வச்சிருக்க இடத்த கண்டுபிடிச்சி அங்க புகுந்து வந்து கபி நம்ம சூரிய நாராயணனுக்குன்னா கபிலன் பிடியில இருந்து மீட்கிறாங்க. ஒரு கட்டத்துல கபிலனுக்கு டவுட் வந்து ரவுடிகளை அங்க அனுப்பி வந்து நம்ம சிவா அயலி இவங்க குரூப்பை வந்து அடிக்க சொல்றாங்க. ஒரு கட்டத்துல அடி தாங்க தாங்க முடியாம இருக்க நேரம் நம்ம கபிலன் வேற வழியே இல்லை, சூரிய நாராயணன் கூட்டு உண்மையை வந்து ஒரு சொல்லிடுவாங்க. எங்க அம்மா ரெண்டாம் தரம் தான், மூத்த தாரம் சிவாவோட அம்மா தான் அப்படின்னு வந்து உண்மை வழியே வரும். அதோட பார்த்தோம்னா வீட்டோட ஆண் வாரிசு மூத்த வாரிசு சிவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டுனா என்னால தாங்கிக்க முடியாது, அதுக்குள்ள இந்த சூரிய நாராயணனை போட்டு தள்ளிடுவோம் அப்படின்னு வந்து கபிலன் மறைச்சு வச்சிருந்த துப்பாக்கி எடுத்து சூரிய நாராயணனை சுட்டு தள்ளுறாங்க. சூரிய நாராயணன் சுருண்டு விழுறாங்க. அயலி வந்து அப்படியே அரண்டு போய் நிக்கிறாங்க. அப்பதான் ரவுடிய வாங்கடா போயிருவோம் அப்படின்னு வந்து போறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா நம்ம சிவா அடடா எங்க அப்பாவை பற்றிய உண்மையை சொல்லதுக்கு இருந்த ஒரே ஆதாரம் இவர் தான், இவரை வந்து கபிலன் சுட்டு தள்ளிட்டானே, இப்ப நான் என்ன சொல்வேன், எப்படி வந்து உண்மையை நிரூபிப்பேன் அப்படின்னு வந்து மூச்சை வச்சு பாக்குறாங்க. மூச்சு இருக்கு, உயிர் இருக்கு, நம்ம இவரை காப்பாத்திடணும் அயலி, இப்பவே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம சூரிய நாராயணன் தூக்கிக்கிட்டு ஓடுறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா கபிலன் நல்ல வேளை சூரிய நாராயணன் கதையை முடிச்சிட்டோம், இல்லாட்டனா இந்த உண்மையை இன்னைக்கே சிவா வந்து நிரூபிச்சிருப்பான். அதோட பார்த்தோம்னா நம்ம வந்து ரெண்டாவது வாரிசு தான், மூத்த ஆண் வாரிசு சிவா அப்படின்னு வந்து அந்த சூரிய நாராயணன் சொல்லியிருப்பான், நம்ம கதை கந்தலாயிருக்கோம், இந்த வீட்டுக்கு போட்டியாட்டு அந்த சிவாவையும் அயலியும் வந்திருப்பாங்க, இனிமேல் வர முடியாது, இனி அவனே உயிரோடு இல்லை, எங்கிருந்து அத்தாட்சியை நிரூபிக்க நிரூபிச்சு நான் தான் வந்து உதய பெருமாளோட மூத்த வாரிசுனி சிவா எப்படி நிரூபிக்க முடியும், நிரூபிக்க தான் நம்ம ஒரு வழியும் இல்லாம பண்ணிட்டோமே, இனி நம்ம கதை நல்ல கதை தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷத்துல குளிர்ந்துட்டு இருக்காங்க நம்ம கபிலன். அப்பந்தான் நம்ம கபிலனை வந்து அடிக்க தயாராகி நம்ம சிவா வந்து வராங்க. கபிலனை ஓடி வந்து அடிக்கிறாங்க. என்னடா நினச்சிக்கிட்ட, நீ என்ன பண்ணிட்ட, ஓ நீ கொலை பண்ணிட்டு வந்திருக்க, என்னடா நான் என்னடா கொலை பண்ணுனேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் பா இந்திராணி ஓடி வராங்க. எதுக்கு சிவா நீ வந்து கபிலன் அடிக்கிற அப்படின்னு வந்து கேட்க நேரம், நான் வந்து எங்கள் அப்பா தான் இந்த உதய பெருமாள் அப்படின்னு வந்து நிரூபிக்க ஒரு ஆதாரம் எனக்கு இருக்கு, அது போதும் அப்படின்னு வந்து நான் சந்தோஷமா இருந்தேன். ஆனால் இவன் என்ன பண்ணாங்க, அந்த சூரிய நாராயணன் மாமா தான் எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சவர், அவரை இவன் வந்து சுட்டு தள்ளிட்டான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஆஹா இப்படிப்பட்ட கொலைகாரனா அப்படின்னு வந்து வாயை பிளக்குறாங்க நம்ம இந்திராணி. அக்கா எனக்கு அவரை யாருன்னே தெரியாது, நான் எதுக்காக அவரை சுட போறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், வாக்கா உனக்கே தெரியும், நான் இப்போ அவரை உயிருக்கு ஆபத்தான நிலையில ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கூட்டிட்டு போறாங்க இந்திராணிய. அப்பதான் வந்து நம்ம சூரிய நாராயணன் சா சாவின் விளிம்பில் வந்து நம்ம இந்திராணி கிட்ட உண்மையை போட்டு விடுக்கிறாங்க. இந்த பாரு, கபிலன் நல்லவன் இல்லை, என்னோட நிலைமைக்கு காரணம் கபிலன் தான். அதே நேரம் சிவா தான் வந்து உங்க உதய பெருமாளின் மூத்த வாரிசு, சங்கரிக்கும் சிவாய்க்கும் கல்யாணம் பண்ணி சங்கரிக்கும் உதய பெருமாளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதே நான் தான், அவங்களுக்கு பிறந்த பையன் தான் சிவா அப்படின்னு வந்து அந்த இடத்த போட்டு உடைக்க நேரம் நம்ம இந்திராணி பேரஞ்சது கணக்கா இருக்காங்க. இந்த பாருமா கபிலன் நீ நினைக்கிறது மாதிரி நல்லவன் இல்லை அப்படின்னும் வந்து சொல்லுறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா உண்மையெல்லாம் உளறி கொட்டிடுறாங்க சூரிய நாராயணன். அதோட இந்திராணி எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிட்டு, உண்மை தெரியாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் இந்த அப்படின்னு வந்து அந்த இடத்துல என் குழப்பத்துக்கெல்லாம் முற்றுப்புள்ளி நீங்க வச்சிட்டீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வீட்டுக்கு போறாங்க. நம்ம கபிலன் வந்து என்னக்கா சிவா என்னதை வந்து கூட்டிட்டு போறான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்கிற நேரம் ஓங்கி ஒண்ணு கொடுக்குறாங்க. நீ எல்லாம் மனுஷனா, துப்பாக்கியை கொண்டு சுட்டுருக்கியே அந்த சூரிய நாராயணனை, அவர் எல்லா உண்மையும் சாவதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லிடணும்னு சொல்லிட்டாருடா. இந்த வீட்டோட ஆண் வாரிசு மூத்த வாரிசு வேற யாரும் கிடையாது, சிவா தான். சங்கரி சித்திக்கும் உதயபெருமாள் சித்தப்பாவுக்கும் முத கல்யாணம் நடந்திருக்கு, அதுல பிறந்த பையன்தான் சிவா, ஆதாரபூர்வமா அவரு நிரூபிச்சிட்டாரு அப்படின்னு சொல்ல நேரம் சிவா அப்படியே அரண்டு போய் நிக்கிறாங்க. உதய பெருமாள் வந்து என்ன சூரிய நாராயணனை இவன் சுட்டுட்டானா இந்த கபிலன்? ஆமா சித்தப்பா, நீங்க நினைக்கிறது மாதிரி கபிலன் நல்லவன் இல்லை, நாம இவனுக்கு பாசத்தை கொட்டி கொட்டி வளர்த்தோம், ஆனா இவன் கேடு கெட்டவனா திரியிறான். அதே நேரத்துல சிவா வந்து அனாதையா யாரும் இல்லாம வளர்ந்தாலும் அவன் எப்படி வந்து நல்லவனா மாறி நம்ம குடும்பத்தை நிலைநிறுத்தணும்னு நிக்கிறான், அவன் தான் உங்க மூத்த வாரிசு சித்தப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அது தெரியும் இந்துமா, ஆனா எனக்கு இந்த செல்வநாயகி நினைச்சாதான் பயமா இருக்கு. என்ன சித்தப்பா எதெல்லாம் பண்ணிக்கிட்டு இப்போ வாரிசை உங்க பையனை உங்க பையனை சொல்லுறதுல என்ன கவலை வந்துட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சித்தி இதுல என்ன வந்து உங்களை எதிர்த்தாலும் அது உங்களுக்கு ஆதரவா கை கொடுக்க வேண்டியது, குரல் கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்றாங்க. ஒரு கட்டத்துல நம்ம இந்திராணி வந்து கபிலா இந்த வீட்டுல உனக்கு இடம் இல்லை, நீ வந்து கொலை பண்ண அளவு நீ துணிஞ்சிருக்க, இப்போ உன்னால அவசர சிகிச்சையில சூரிய நாராயணன் இருக்காரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. கபிலனை வந்து இப்படி வந்து பண்ணிட்டான், எனக்கு சூரிய நாராயணனை பார்த்தே ஆகணும் அப்படின்னு வந்து உதய பெருமாள் ஓடிறாங்க. உதய பெருமாளுக்கு வந்து நம்ம சூரிய நாராயணனுக்கு கையை பிடிச்சி மன்னிச்சிருடா, எனக்கு இதுல உடந்து கிடையாது, நான் வந்து என்னோட மனைவிக்கு பயந்து செல்வநாயகி பயந்து தான் நான் வந்து சிவாயை ஏத்துக்கிடாம உள்ள நிலைமையில இருந்தேன். ஆனா கபிலன் எப்போ உன்னை சுட்டு தள்ளிட்டானோ அப்போவே அந்த கபிலன் என் பையன் இல்லை அப்படின்னு வந்து நான் வந்து கபிலன் என்னோட பையனா இருந்தாலும் இவ்வளவு காலம் வந்து நான் வந்து பையன்னு சொல்லிக்காத சிவாயை தான் நான் என் பையன் அப்படின்னு வந்து வாரிசாட்டு மூத்த வாரிசாட்டு நான் சொல்லணும், இல்லைன்னா இந்த கபிலனுக்கு தலக்கணும், என்ன வேணாலும் பண்ணிரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து உதய பெருமாள் ஃபீல் பண்றாங்க. நீ உனக்கு குணமாயிரண்டா என் உயிர் நண்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சூரிய நாராயணன் அப்படியே வந்து கையை பிடிச்சி வச்சு அழ தொடங்கிட்டாங்க நம்ம உதய பெருமாள். அதே நேரத்துல பார்த்தோம்னா செல்வநாயகி எல்லாம் போச்சு, நான் எதுக்காக வந்து இந்த வீட்டுல இருந்தனோ அந்த இது போச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கதறாங்க. ரித்திகா என்னத்தை என்ன ஆச்சு, யாழாளுக்கு இந்த வீட்டுல என்னென்னமோ நடக்குது, எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு வந்து சொன்ன இந்த பாரு, இந்த வீ செங்குட்டுவர் பரம்பரையோட மூத்த மருமக யாரு, நீ தான் ரித்திகான்னு நினைச்சிட்டு இருந்தல்ல, தப்பு, அயலி அப்படின்னு வந்து சொன்ன. என்ன அத்தை சொல்றீங்க? ஆமா, என் உதய பெருமாள் என் கணவருக்கும் சங்கரிக்கும் பிறந்த பையன்தான் சிவா. அடடா, இதுல வேற இந்த அயலி வந்து இருந்த காரணம் இதுதானா, இது தெரியாம என்ன நம்மளை நம்பி இந்த வீட்டுல இருந்துட்டான்னு நம்ம நினைச்சு அவளை பாடுபடுத்தணும். ஆனா இந்த வீட்டோட மூத்த வாரிசு சிவாயா அப்படின்னு வந்து தூக்கி வாரி போடுது நம்ம ரித்தி.